வணக்கம். தற்கொலை குறித்த சில தவறான நம்பிக்கைகள், பொதுவான கட்டுக்கதைகள் மற்றும் நிஜங்களை பற்றி தெரிஞ்சுக்குவோம். உயிரை விடணுங்கிற விரக்தியில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவக்கூடியவர்களாக நாம கூட இருக்கலாம். இல்லை, தற்கொலை பற்றி பேசுகிற 80% மக்கள் தற்கொலை முயற்சி அல்லது தற்கொலை செய்து கொள்வதற்கான வாய்ப்பும் உள்ளது. அப்படி பேசுகிறவங்க நமக்கு அதை ஒரு க்ளூவாகவோ எச்சரிக்கையாகவோ வெளிப்படுத்துகிறாங்க. It's a cry for help. இல்லை, நம்ம என்ன கோ த்ரூ பண்ணுறோங்கிறத லிசன் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தராவது இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஒரு ரிலாக்ஸ்டு மைண்ட் செட்டுக்கு அவங்க வருவாங்க. தற்கொலை எண்ணம் என்பது தீர்மானம் அல்ல. இதுக்கப்புறம் நம்ம வாழணுமா, வாழ்வா சாவாங்கிற குழப்பம் தான் தற்கொலை எண்ணம். அதை கண்டிப்பாக பேசி மாற்றம் கொண்டு வர முடியும். எப்பவும் அப்படிதான்னு கிடையாது. சிலர் வாரக்கணக்கில் மாசக்கணக்கில் கூட திட்டமிட்டு செயல்படுத்துவது உண்டு. அவங்களுக்கு சூசைடல் ஐடியேஷன்ஸ் இருக்குங்கிறதுக்கான சில த்ரெட்ஸ், ஜெஸ்டர்ஸ் எல்லாம் வெளிப்படுத்தியிருப்பாங்க. பட் நமக்கு தான் அது ஸ்ட்ரைக் ஆயிருக்காது. இல்லை, ஒரு ஆய்வின்படி தற்கொலை செய்து கொண்டவர்கள் அதற்கு முன்னாடி 1 or 2 times attempt பண்ணியிருப்பாங்க. அதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். நோ. பெரும் சரிவு, இழப்பு, மன வருத்தம், விரக்தி, முன் உதாரணங்கள், இப்படி சில தாளா துயர்களால் தான் சூசைடல் ஐடியேஷன் உதிக்கும். அவங்கெல்லாம் மனநோயாளிகள் கிடையாது. இன்று செப்டம்பர் 10 உலக தற்கொலை விழிப்புணர்வு தினம். இந்த விழிப்புணர்வு செப்டம்பர் மாதத்தோடு மட்டுப்படக்கூடாது. ஒரு உயிரின் மதிப்பு ஈடு இணையற்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் நம்ம அவேர்னஸோடு இருக்கணும். நீங்களோ இல்லை உங்கள் சம்மந்தப்பட்டவர்களோ ஏதோ ஒரு மனப்போராட்டத்தில் இருந்தால் தயங்காமல் தக்க உதவியோ ஆலோசனையோ கேட்டு திடம் கொள்ளுங்கள். ஒருவருக்கொருவர் ஆதரவு அளித்து விழிப்புணர்வை தொடர்ந்து பரப்புவோம். நன்றி.